நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, இதுக்கு முன்னாடி வரைக்கும் குரு திசை, அதாவது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அதெல்லாம் பார்த்தோம். மாத பலன்கள், வருட பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஸ்பெஷல் சார். ஸ்பெஷல்னா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும். நான் இருந்த இடத்துலையே இருக்கக்கூடாது. இது ஒரு ரேஸ். வாழ்க்கை என்பது ரேஸ். அதில் நான் ஓடிட்டே இருக்கணும். ஆனால் நான் வெற்றி பெற வேண்டும். ஓடிண்டே இருந்தால் என்ன பண்ணுவோம்? வாழ்க்கை போகிற ஓடிண்டே தான் இருப்போம். எப்படி வெற்றி பெறுது இல்லையா? நம்ம இந்த பிறவி எடுத்துட்டோம், ஏதோ ஒரு இடத்துல பிறந்திருக்கோம், ஏதோ ஒரு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். நம்ம பல பேரை பார்க்குறோம், ஆன்மீகவாதிகளை பார்க்குறோம், அரசியல்வாதிகளை பல பேரை பார்க்குறோம். அவர்களெல்லாம் எப்படியோ முன்னுக்கு வந்துடுறாங்களே. நம்மால் ஏதாவது செய்ய முடியாதா? செய்து நம் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள முடியாதா? இதுதான் பேசிக். அதுவும் எஸ்பெஷலி மகர ராசிக்காரர்களுக்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரம் பார்க்கறதுக்கு முன்னாடி மகர ராசி அப்படின்னா சனி அதிபதி. மகர நட்சத்திரமாக இருந்தாலும், சாரி மகர லக்னமாக இருந்தாலும், மகர ராசியாக இருந்தாலும் சனி தான் அதிபதி. அந்த ராசி அதிபதி, லக்ன அதிபதி சனி. ஸோ சனியை ஃபஸ்ட்டு எங்கே இருக்கார் சனின்னு பார்க்கணும். மகர ராசிக்காரர்களுக்கு சனி கெடுக்க மாட்டார். சந்திரன் மகரத்தில் இருந்தாலும் ஏழரை நாடு சனியாக இருந்தாலும் என்ன, தன்னுடைய சொந்த வீட்டு சொந்த வீட்டுக்காரன். அதனால் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி ஏதாவது ஆட்டி பார்ப்பான வழியை கெடுத்துட மாட்டான். இந்த முதல்ல. அதுவே செவ்வாயோட சேர்ந்த சனி அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால், சூரியனோட சேர்ந்த அஷ்டமத்து சனியாக இருந்தால் கொஞ்சம் ஆட்டி பார்ப்பான். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சனியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நம்மளை ஆட்டி பார்ப்பது உண்டு. ஓகே, சனி இருக்கக்கூடிய இடம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி தான் நமக்கு மெயின். இதற்கு அடுத்தது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்ப்போம். அந்த நட்சத்திரம் பார்க்குற போது நம்ம என்ன செஞ்சால் மே வாழ்க்கையில் மேலே வரலாம், இதுதான் மெயின் நமக்கு. ஏன்னா எதையாவது செஞ்சு, சில பேர் சொல்லுவாங்க, எதையாவது செஞ்சு மேலே வரக்கூடாதாடா, எதையாவது படிக்கக்கூடாதாடா, சும்மா இருக்கேடா அப்படின்வாங்க. அந்த மாதிரி எதை செய்தால் மேலே வரலாம், எதை செய்தால் ப்ரமோஷன் கிடைக்கும், எதை செஞ்சால் ஃபாரின் போகலாம், என்ன செஞ்சால் நமக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் அல்லது வீடு கட்ட முடியும், இதையெல்லாம் நம்ம இதுக்கெல்லாம் நமக்கு கொடுக்கறது என்னன்னா நம்முடைய திசைகள் தான். நாம் பிறந்தது ஒரு திசை, நம்ம இருக்கக்கூடியது ஒரு திசை. அதில் எப்படி அதை நம்ம வந்து ஃபர்தராக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கள், மகர லக்னக்காரர்கள் திருவோண நட்சத்திரம். விசேஷம் என்னன்னா திருவோணம் நான்கு பாதம். திருவோணம் ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால். மெயினாக நம்ம முதல்ல பார்த்தோம், இது வந்து சூரியன் இருக்கக்கூடியது. எது? மகர லக்னம், மகர ராசி, அது சூரியனுடைய வீடு. இது சந்திரனுடைய கால். நாம் பிறந்தது இல்லையா, நாம் எந்த திசையில் பிறந்திருக்கோம்? சந்திரனுடைய திசையில் பிறந்திருக்கோம். சந்திர திசை பத்து வருஷம். நாம் இந்த உலகத்திற்கு வர்றதுக்கு எப்படி அம்மா அப்பா நம்மளுக்கு முதன்மையாக இருந்தாலும் அந்த மாதிரி அந்த திசை தசாநாதன் முக்கியம். நம்ம தசாநாதனை வச்சு தான் நம்முடைய பலனையே பார்க்க போகிறோம். சந்திரன் எங்கே இருக்கான்? அதாவது சந்திரன் மகரத்தில் இருக்கிறது. அவன் வந்து ஏழாம் வீட்டுக்குடையவன். மகரத்திலே இரு, மகர ராசியாக இருந்தால் பெட்டர். இல்லை மகர லக்னக்காரர்களுக்கு மற்ற இடத்துல இருக்கான் அப்படின்னா பார்க்கலாம். அடுத்தது ம அந்த சந்திரன் நன்னா இருக்கணும் சார், கெட்டு போகக்கூடாது. சனி கெடக்கூடாது. மகர ராசிக்கு நிச்சயமாக சனி வந்து கெடுதலை செய்ய மாட்டான். ஏன்னா சொந்த வீட்டுக்காரன், சொந்த வீட்டுக்காரனே அந்த சொந்த வீட்டுக்கு கெடுதல் செய்வானா? அதுவும் சனி செய்ய மாட்டான். சில சில இன்னல்களை தருவான். ஏன்னா வாழ்க்கை என்பது மேடு பள்ளங்கள் நிறைந்தது தான். அதனால் சில சில இன்னல்கள் வரும், அதை நம்ம சமாளிச்சுக்கலாம். இப்போது முதல்ல அஞ்சு வருஷம், அதாவது பத்து வருஷம் சந்திர திசையில் ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துப்போம். அஞ்சு வருஷம் செல்லு போக மீதின்னு வச்சுப்போமே. அடுத்து வர்றது ஏழு வருஷம் செவ்வாய் திசை, ஏழு அஞ்சு பன்னெண்டு. அடுத்து வர ராகு திசை தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் செய்யக்கூடியது. பதினெட்டு வருஷம், கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வருஷம், பன்னெண்டு பதினெட்டு முப்பது வருஷங்களில் படிப்பு முடியும். திருமணம் ஆகாதவருடைய திருமணம் ஆகணும், குழந்தை பேர் உண்டாகணும். இது மூணும் பெரிய மைல்கல் வாழ்க்கையில். ஸோ நம்ம யாரை முதல்ல சனீஸ்வரனை பிடிச்சிக்கணும், அடுத்தது சந்திரன், அதற்கு அடுத்து ராகு. இதற்கு மெயினாக இருக்கக்கூடியது நாம் திருப்பதி சென்று வரணும் சார், கட்டாயமாக திருப்பதி. சார் எனக்கு வெங்கடாஜலபதியோடு வேறு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா முருகன். அதற்கு அடுத்த நிலைமையில் இருக்கக்கூடியது திருப்பதிக்கு ஈக்குவலாக முருகன். ஏன்னா முருகனுக்கு மயிலும் உண்டு, பாம்பும் உண்டு முருகனுக்கும். ஏன் நான் திருப்பதி சொன்னேன் அப்படின்னா, திருப்பதி அதாவது ராமன், சந்திரவம்சம் கிருஷ்ணன், சூரிய வம்சம் ராமன், ஆனால் ராமச்சந்திரன் என்ற பெயர்.
ரகுகுல திலகம், அந்த அவன் விஷ்ணுவனுடைய அம்சம். அந்த ஏழு கிரகங்கள், ஏழு பிளஸ் ரெண்டு ஒன்பது, ஏழு கிரகங்கள், இரண்டு சாயா கிரகங்கள், இவை அனைத்திற்கும் தீர்வு வேணும்னா திருப்பதி தான். அதுவும் மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாள் நமக்கு உதவக்கூடியவர். ஏன் அப்படி கடைசியில் இன்னொன்று, ஃபேக் எண்ட் ஆஃப் the இயரில் நம்ம லைஃப்பில் கிட்டத்தட்ட முதல்ல பதினேழு வருஷம் போயிடுறது, இப்போ ஏழு அஞ்சு பன்னெண்டு வருஷம் போய்டுறது, பன்னெண்டு பதினெட்டு முப்பது வருஷம். அடுத்த முப்பத்தஞ்சு வருஷம் நமக்கு குரு சனி, முப்பது முப்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு வருஷம். இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் லாங் லீவ். அடுத்த பதினஞ்சு வருஷம் எண்பது வயசு தொண்ணூறு வயசில் இருக்காங்க. அந்த எண்டால் இருக்கக்கூடியது புதன். நம்ம அந்த புதனை முன்னாடியே பிடிச்சிக்கிறோம். ஏன்னா நமக்கு லாங் லைஃப் வரக்கூடியது அப்படின்னு அறுபது வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடியது. அதனால் அந்த புதனை பிடிச்சோம்னா அதனால தான் நான் திருப்பதின்னு சொன்னேன் ஃபஸ்ட்டு. எல்லாவற்றிற்கும் தீர்வு நீங்கள் அந்த மலையை மிதிச்சுட்டு வந்தாலே போதும் சார். ஆனால் திருப்பதி போகிறவங்க ஒரு இரண்டு மூன்று திங்ஸை பண்ணணும். ஃபஸ்ட்டு திங், எப்போ போனாலும் அந்த புஷ்கரணியில் நீராடுவது, அந்த திருக்குளத்தில் நீராடுவது. ஒரு ரெண்டு தரம் போனோம், நம்ம ட்ராவல்ஸில் போயிட்டோம் பரவாயில்ல. மூன்றாவது தரம் போகச்சு, தனியாக போகச்சு அந்த புஷ் அங்கே இருக்கக்கூடிய திருக்குளத்தில் நீராடி வருதல் ரொம்ப முக்கியம். இது இங்கே மட்டும் இல்லை சார், வேறு எங்கே போனாலுமே அது பெட்டர். ஒரு திருச்செந்தூர் போகிறோம்னா கடலில் நீராடுவது, திருத்தணி முருகன் கோயில் போகிறோம்னா அங்கே இருக்கக்கூடிய திருக்குளத்தில் நீராடுவது, அல்லது எதுவுமே இல்லை இங்கே ஒப்பிலியப்பன் கோயில் போகிறோம், முடிஞ்சதுன்னா அங்கே இருக்கிற திருக்குளத்தில் நீராடுவது, இது மிக மிக நல்லது. ஏன்னா அது ஒரு தனி, அதுக்கு தனி கதை, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இதற்கு அடுத்ததாக ராகு திசையும் குரு திசையும் நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் மகரத்திற்கு, திருவோண நட்சத்திரத்திற்கு, அதாவது பன்னிரெண்டாம் வீடு குரு, மூன்று பன்னிரெண்டு குடையவன். அதனால குருவையும், குரு எங்கே இருந்தாலுமே நன்மை செய்யக்கூடியவன். ஆறில் இருந்தாலும் எட்டில் இருந்தாலும் ஏழில் இருந்தாலும் அஞ்சில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் குருவனுடைய பார்வையை நமக்கு இருக்கும். எந்த இடத்துல இருந்தாலும் ஒன்று குரு இருக்கிற இடம் அஞ்சாம் வீட்டில் இருந்தால் குருவனுடைய பார்வை நம்ம பதினோராம் வீட்டுக்கு இருக்கும், அல்லது ஒன்பதாம் பார்வையாக மகரத்திற்கே இருக்கும், அல்லது ஆறாம் வீட்டில் இருந்தானேயானால் ஆறாம் வீடு இருந்தாலும் பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் ஆறில் இருக்கிறான், அதுவும் நல்லது. ஏழாம் பார்வையாக நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டையும் ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் வீட்டையும் பார்ப்பான். அதனால் குரு பார்வை மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. அதனால் குரு எங்கிருந்தாலுமே குருவை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். அது இரண்டாவது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். மூன்றாவது சனி இருபது வருஷம் கிட்டத்தட்ட அந்த சொபுக்தின்னு சொல்லுவாங்க, அது போச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷம் நமக்கு வந்து இருக்கக்கூடியது. சனி நான் சொன்னேன் கெடுக்க மாட்டான். ஏழு நாள் சனியாக இருந்தாலும் அதிகமாக கெடுதல் வராது. உழைப்பு தான் அதிகமாக இருக்கும் சார். சக்கம், அதாவது சக்க ஒரு பிளட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏழு மணி நேரம் வேலை செய்கிற இடத்துல பத்து மணி நேரம், ஒம்பது மணி நேரம் வேலை செய்கிற இடத்துல பத்து மணி நேரம் வேலை செய்ய வேண்டி வரும். இந்த ஏழு நாள் சனியே அப்படி தான். அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரா மொழிய நமக்கு வேறு எந்த விதமான ஒரு டவுன்ஃபால்னு இருக்காது. இது மூன்றாவது. திருப்பதி போயிட்டு வாங்க. திருப்பதி போயிட்டு முதல்ல குளிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொன்னேன். இரண்டாவது, தாயாரை வந்து வணங்கி விட்டு வருதல். ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் போச்சே தாயாரை சேவிச்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி மற்ற இடங்களுக்கு போகச்சு குரு ஏற்றம் தரக்கூடியவர். ராகு இப்போ வீட்டை விட்டு நாம் வெளியில் கிளம்புறோம் சார். வீட்டை விட்டு வெளியில் கிளம்புற போது கடவுளை வணங்கி விட்டு கிளம்புதல், நமக்கு இஷ்ட தெய்வத்தை ஒரு ஃபோட்டோலையோ கேஜெட்லேயோ வச்சுருந்து வணங்கி விட்டு கிளம்புதல், இது எல்லாரும் சொல்லக்கூடியது, எல்லாரும் செய்யக்கூடியது. அதற்கு அடுத்து குருவாக விளங்கக்கூடிய ஒரு மலை திருவண்ணாமலை. நீங்கள் திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி என்னைக்கு போகிறோம் அப்படின்னா விசேஷம், நல்லது. ஆனாலும் நம்மளால் பௌர்ணமி என்னைக்கு போக முடியல அப்படின்னா மாதத்திற்கு ஒரு தடவை நம்முடைய நட்சத்திரம் ஒன்றும் இல்லை, பர்த் ஸ்டார், அதாவது திருவோணம் வரும் இல்லையோ, அந்த திருவோணத்தன்று அந்த திருவண்ணாமலை கிரிவலம் வாருங்கள், மிக மிக நல்லது. அங்கே இருக்க நீங்கள் கிரிவலம் வரச்சே உள்ளுக்குள்ளே இருக்கிற கோயிலுக்கு போகணும், அங்கே இருக்கிற சாமியை சேவிக்கணும், அல்லது கற்பூர ஆர்ச்சி பண்ணணும், எதுவும் தேவையில்லை. அந்த மலையை வலம் வர வேண்டும், அதுதான் மெயின். அந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்முடைய ஒரு வருஷத்தில் நமக்கு பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு தரம் வந்துடும் நம்முடைய முடிஞ்சதுன்னா. முடியல அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தரம் போயிட்டு வாங்க. நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பொறுத்து இது இருக்குது. இது மூன்றாவது. அது ரொம்ப மிக மிக நல்லது. செஞ்சால் ஏற்றம் வரும், மாற்றம் வரும், நிச்சயமாக உண்டு. அடுத்தது நமக்கு வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு அல்லது ராகு காலத்தில் சனைஸ்வரனை சென்று பார்த்து வருதல். வியாழக்கிழமையில் ஈவினிங் ஏழு டு ஏழு எட்டு நம்முடைய நவகிரக கோயிலுக்கு, நவகிரகம் இருக்கக்கூடிய இதில் சென்று அல்லது சனைஸ்வரன் தனியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று வணங்கி வருதல் மிக மிக நல்லது. இது அடுத்தது நமக்கு முக்கியமாக வரக்கூடியது இரண்டு விஷயங்கள். நம்மளுக்கு ஏற்றம் வரணும், மாற்றம் வரணும் அப்படின்னா திருநள்ளாரோ அல்லது திருக்காட்டுப்பள்ளியோ அல்லது திருவண்ணாமலை பக்கத்தில் சனீஸ்வரன் கோயில் இருக்குது, அங்கே சென்றோ நம்ம வணங்கி வருதல் ரொம்ப நல்லது. சனிக்கிழமை போனால் நல்லது, அல்லது நம்முடைய ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு போனால் நல்லது. இது ரெண்டுமே இல்லை வேற என்னைக்கா நம்ம போகிறோம்னா ஈவினிங் ஏழு டு எட்டு இருந்தால் நல்லது. சரி, இது மூன்றும் இருக்குன்னா அப்போ போகச்சே நம்ம யாருக்காவது அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அங்கே வந்து இப்போ சனீஸ்வரன் கோயிலுக்கு போகிறோம் அல்லது வேறு ஏதாவது கோயிலுக்கு போகிறோன்னா புளியோதரை கிடைக்கும். சில கோவில்களில் புளியோதரை கிடைக்கும், சிவ சில கோயில்களில் தயிர் சாதம் கிடைக்கும். தயிர் சாதம் கடுகு தாளித்த தயிர் சாதமாக இருந்தால் மிக மிக பெட்டர். நம்மளால் முடிஞ்சது ஒரு மூணுலேருந்து ஆறு பேருக்கு அதை வாங்கி அவருடைய கையில் நாம் கொடுக்கணும். நாம் வந்து பைசா கொடுத்தாங்க நீங்கள் வாங்கிக்கோன்னு சொல்லக்கூடாது. அந்த பைசாவை கொடுத்து நாம் வாங்கி வந்து யார் சாப்பிடுவார்களோ அவர்களுக்கு அந்த சாதத்தை அவர்களிடம் கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி கொடுத்துட்டு வாங்க, நிச்சயமாக முன்னேற்றம் இருக்கும். இது நான்காவது. இதற்கு அடுத்து முக்கியமாக நான் சொன்னேன், புதன் நமக்கு ஃபேக் எண்ட் ஆஃப் the லைஃப்பில் புதனுடைய தசை வருது. அந்த புதனுக்கு ஏதாவது பண்ணணும். ராகுவுக்கு சொல்லியாச்சு, குருவுக்கு சொல்லியாச்சு, சனிக்கு சொல்லியாச்சு, புதன். இந்த புதன் அப்படிங்கிறவர் பெருமாள் தான். அந்த பெருமாளுக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். சார் நான் மெட்ராஸில் இல்லை அல்லது ஊரில் இல்லை, நான் வந்து வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் இருக்கேன், ஊருக்கு திரும்பி வரணும், அல்லது வெளிநாட்டிலேயே எனக்கு ப்ரமோஷன் வேணும், ஒரு சேஞ்ச் வேணும், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் என்ன பண்ணணும்? அங்கே இருப்பவர்கள் நான் சொன்ன மாதிரி வியாழக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோவில் விளக்கேற்றி வைத்து அந்த தெய்வத்தினுடைய காயத்ரியோ அல்லது மற்ற ஸ்லோகங்களோ சொல்லி வழிபட்டு வருதல். மார்னிங்காக இருந்தால் ஆறு டு ஏழு, ஈவினிங்காக இருந்தால் ஏழு டு எட்டு செய்து வருதல் மிக மிக நல்லது. அடுத்தது, நமக்கு ஒரு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், இப்போ லேடிஸாக இருந்தால் கண்ணில் மை வச்சுட்டு போகிறதுங்கிறது ரொம்ப நல்லது. கண்ணில் my, ladies கண்ணில் மை வச்சுட்டு வெளியில் போகிறது, வெளியில் போகிறோம் அங்கே அப்படின்னா மிக மிக நல்லது. ஏன்னா அந்த மை என்பது கருப்பு, அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அதனால் அந்த ஒரு இடத்துல அது that will please Saturn. இதை ஏன்னா சில பேர் பொட்டு கருப்பாக வச்சுப்பாங்க, சில பேர் வச்சுக்க மாட்டாங்க. அதனால் இது வந்து லைட்டாக வச்சுட்டு போனால் கூட மிக மிக நல்லது. மூன்றாவது, கருப்பு கயிறு. இந்த மாதிரி கருப்பு கயிறு கட்டலாம். காலில் கட்டாதீங்க, கையில் கட்டிக்கோங்க. சில பேர் காலில் கட்டுறாங்க, வேண்டாம். அல்லது அரைஞான் கயிறாக கருப்பு கயிறு கட்டுவது சனீஸ்வரனை ப்ளீஸிங் பண்ணக்கூடியதாக இருக்கும். இது செஞ்சுன்னு வரலாம். இப்படி சில விஷயங்களை நாம் செய்து வரும்போது நமக்கு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலிகளும், ஏன்னா இந்த நான்கு பாதம் இருக்குது திருவோணத்தில். நம்ம பொதுவாக தான் பார்த்தோம், மகர ராசி திருவோண நட்சத்திரம் தான். ஒவ்வொரு பாதத்திற்கும் இப்போ நான் இரண்டாம் பாதம் சார் என்ன செஞ்சால் இன்னும் பெட்டராக இருக்கும், நான் வந்து நமக்கு யோகம் வரும், ஆனால் ஒரே நாளில் அந்த காலத்தில் சொன்ன மாதிரி கூரையை பிரித்து கொட்டாது சார். ஏன்னா நமக்கு இன்றைக்கி வந்து ஆயிரம் ரூபா நம்மளால் சேர்க்க முடியுது அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் நம்மளால் பத்தாயிரம் ரூபா மாதம் சேர்க்க முடியும். இன்றைக்கி வந்து பிஸ்னஸில் எனக்கு அஞ்சு பர்சன்ட் லாபம் வருது அப்படின்னா அடுத்த பத்து வருஷத்தில் பத்து பர்சன்ட் வரணும், பதினஞ்சு பர்சன்ட் வரணும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.